அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா இன்ஃபிதார். பொருள் வெடித்து போகுதல். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வானம் பிளந்து விடும்போதும், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்பொழுதும்,
கடல் பொங்கி ஒன்றால் ஒன்று அகற்றப்படும் போதும், மண்ணறைகள் திறக்கப்படும் போதும், ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை முற்படுத்தி அனுப்பி வைத்தது, எதை பின்னோக்கி விட்டுச் சென்றது என்பதை அறிந்து கொள்ளும். மனிதனே! கொடையாளனான சங்கைமிக்க உன் இறைவனை மாறு செய்யும்படி உன்னை மருட்டி விட்டது எது?
அவன்தான் உன்னைப் படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை வெண்மையாக்கினான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன் உறுப்புகளைப் பொருத்தினான். அவ்வாறிருந்தும் நீங்கள் கியாமத் நாளை பொய்யாக்குகின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர்.
அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள்.
நீங்கள் செய்கின்றவை அவர்கள் அறிகின்றார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் என்னும் சுவர்க்கத்தில் இருப்பார்கள்.
இன்னும் நிச்சயமாக தீமை செய்தவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளில் அவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். பின்னும் நியாயத்தீர்ப்பு நாள் என்ன என்று உமக்கு அறிவிப்பது எது? அந்நாளில் ஒரு ஆத்துமா பிறிதொரு ஆத்மாவிற்கு எதுவும் செய்ய சக்தி பெறாது. அதிகாரம் முழுவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.